இன்றைய Panjangam March 25, 2024, 25/3/2024, Tamil சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. உத்திரம் நட்சத்திரம் காலை 10:38 வரை. அதன் பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். பௌர்ணமி திதி பிற்பகல் 12:31 வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பங்குனி உத்திரம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. 6ஆம் இடத்துல சந்திரன் முழு நிலவா இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். ஆனால் இது எல்லாமே மத்தியானம் 12:30 1 மணி, மேக்சிமம் 2:30 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறமா அவருடைய தேய்மானம் ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு மத்தியானத்துக்கு மேலே கவலைகள் அல்லது வீண் பேச்சுக்களினால் அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலையும் அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு கை செலவுகள் அதிகரிக்கும். கையில் இருக்கிற பணம் கரையிறது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கியும் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவுகளின் வருகை அல்லது வீட்டில் இருக்கிற குழந்தைகள் அல்லது வாழ்க்கை துணையின் வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் இருக்குது, லாபத்துக்கு குறைச்சல் இல்லை. ஆனால் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் பேச்சுக்கள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தும் விதமான சூழ்நிலை ஏற்படுத்துகின்ற ஒரு குழப்பமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் சில முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு மேற்படிப்புக்கு உண்டான வாய்ப்பும் அல்லது வருமானத்தின் வாய்ப்பும் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேல திடீர் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நீங்கள் பேசும் வார்த்தைகள் சில தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசிக்கோங்க. பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே அதே பெரிய மனிதர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது, அனாவசியமான காசிப் தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார ரீதியாக அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அல்லது வியாபாரத்திற்காக செலவுகள் ஏற்படும். அரசு வகையில் அரசு அதிகாரிகளின் கோபத்திற்கும் அல்லது வருத்தத்திற்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். மத்தியானத்துக்கு மேல வீண் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய பேச்சுக்கள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கவனமா பேசுறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் பூர்ண சந்திரனா இருக்கிறதுனால வியாபார வளர்ச்சி, தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள், அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பிற்பகலுக்கு மேல் உங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகள் மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு இன்று வியாபாரத்தின் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தி அலைச்சலை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் அல்லது அரசு அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளின் அறிவாற்றல் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் உதவிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். காலையில சந்தோஷமா ஆஃபீஸ்க்கோ இல்லை ஸ்கூலுக்கோ போகக்கூடிய குழந்தைகள் சாயந்தரம் வரும்பொழுது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பகல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அலுவலக ரீதியாகவும் சரி, வியாபாரத்திலும் சரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்வும் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுவும் மத்தியானத்துக்கு மேல எரிச்சல் தன்மை அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள் அல்லது தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற குழப்பமான நாள். மிதுன ராசி. இன்று உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு பதவி அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களின் மதிப்பு மரியாதை உயர்கின்ற வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல விரக்தி மனப்பான்மை ஏற்படும். அவங்க விரக்தியா இருப்பாங்க, நீங்க அவங்கள சமாதானப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்கும் புத்துணர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய வியாபார ரீதியான தொடர்புகள் உங்களுக்கு பாராட்டை தரக்கூடிய வகையில் இருக்கு. அவர்களின் பாராட்டு உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் குழந்தைகளின் படிப்பு விஷயத்துல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சற்று கடினமான வேலைப்பளு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு உடல் அசதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ராசிநாதன் புதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக சில தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டி செல்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த தவறுகள் பெரிதுபடுத்தி பேசப்படுவதற்கு வாய்ப்பில்லை. நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. உங்களுடைய உத்தியோக ரீதியாக பெரிய மனிதர்களின் சிபாரிசு அல்லது பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் அரசியல் துறை அல்லது அரசு இயந்திரம் சார்ந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை வழியில மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் பூர்ணச்சந்திரனா இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை இருக்கு. அதாவது எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் நிம்மதியான சூழ்நிலையும் அமைகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடாத விஷயம்லாம் கிடைக்காம இருந்த விஷயம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எல்லாமே இன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் தான். 2:30 மணிக்கு மேலே உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். சில குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான சூழ்நிலையிலும் குழப்பமான சூழ்நிலை உள்ள தடுமாற்றமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில தவறான வார்த்தை பிரயோகங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கவனமாக பார்த்து பேசுங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நிதானமான வார்த்தைகளை பயன்படுத்தினால் நன்மைகள் ஏற்படும். பண வருமானம் ஏற்பட்டு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசுல ஒரு விதமான வெறுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெறுமைனா என்ன விஷயம்னே தெரியாது, ஆனா மனசுல ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். ஆனா மனசுல நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் சாதகமா நடக்கிறதுனால ஒரு பூரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுடைய விஷயத்துல, குழந்தைகள் விஷயத்துலலாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களின் திருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இரண்டாம் இடத்துல சந்திரன் பூர்ண சந்திரனா இருக்காரு. அதனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பங்கள் ஏற்பட்டதுன்னா அந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்வீங்க. அதனால உங்களுக்கு இன்று சற்று படபடப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது நண்பர்களுடன் இருக்கின்ற மனபேதங்களின் விஷயங்களிலோ இன்று தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல எந்த வியாதிக்கும் பெருசா பிரச்சனை இல்லை, அதனால கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளின் உதவியை கொண்டு சில காரியங்களை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அந்த வார்த்தைகள்ல விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விரயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் மத்தியானத்துக்கு மேல. காத்தாலெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. மத்தியானம் 2:30 மணிக்கு மேல உங்களுக்கு கையில இருக்கிற பணம் விரயமாகிறது மட்டும் இல்லாமல் கடன் வாங்குறதுக்கு சூழ்நிலைகள் இருக்கு. இதன் காரணமாக உங்களுக்கு தேவையற்ற கடன் விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்கள் எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பதட்டம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நிதானம் கடைபிடிக்க வேண்டிய நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக கூட ஒர்க் பண்ற ஆப்போசிட் ஜெண்டர் விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளோ அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளோ எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். அதனால யாருக்கும் இன்னைக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, யாரை நம்பியும் பேசாதீங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசு அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் போன்ற விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அவங்க, அதாவது அரசு அதிகாரிகளோ இல்லை மேல் அதிகாரிகளோ ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு நிற்காதீங்க. சரின்னு சொல்லிட்டு உங்க வேலையை பார்க்கறதுக்கு போங்க. இன்னும் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நீங்க பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் நன்மைகள் ஏற்படும். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு எந்த வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நிதானம் கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. கன்னி ராசி. மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய யோசனை, முன் யோசனையுடன் செயல்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் அறிவார்த்தமான பேச்சுக்களின் மூலமாக சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களா நானா, நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணை விட்டு கொடுக்கறதுனால உங்களுக்கு இன்று மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல சில முன்னேற்றமான செயல்பாடுகளை பற்றி யோசனை செய்து அதனை செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வியாபார விஷயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டத்திடம் வாங்கிய கடனை அடைப்பதன் மூலமாக உங்கள் கௌரவம், சுய கௌரவம் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த கருத்து மோதலை தவிர்ப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அவங்க ஏதாவது கேட்டிருந்தாங்க, ஹெல்ப் கேட்டிருந்தாங்க, நீங்கள் பண்ணலை அப்படின்ட்டு இருந்தால் அந்த பாதிப்புகள் குறையறதுக்காக இன்னைக்கு அவங்களுக்கு தேடி போய் உதவி செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதைப் போல உறவினர்களுக்கும் உதவி செய்வதன் மூலமாக நட்புகளையும் உறவுகளையும் பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி விரயஸ்தானத்துல பூர்ணச்சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு கடந்த காலத்தை பற்றியோ அல்லது உங்களுடைய எதிர்கால தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பற்றியோ கனவு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் கனவு காண்றதுனால எதுவும் நடக்காதுங்கிறது உண்மை. கனவு காண்றதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேற்றத்தை காண முடியாது. என்று உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சந்தோஷமா இருக்கும், வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால, அதாவது பூர்ண சந்திரனா இருக்கிறதுனால. ஆனால் இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கோ அல்லது வீண் என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அதாவது நீங்க எதிர்பார்க்கறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. அதனால உங்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளை விமர்சிப்பது உங்களுக்கு தேவையில்லாத வில்லங்கத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேண்டாத விஷயத்துக்கு கவலைப்படுறீங்க, வேணுங்கிற விஷயத்தை கண்டுக்காம விட்டுறீங்க. அடுத்தவங்களுடைய தேவைக்காக உதவிகள் கேட்கும் பொழுது உதவி செய்ய முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு கையிருப்பு கரையறதுக்கு உண்டான நேரம். அடுத்தவர்களின் உதவியை நாடாமல் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். இந்த செலவு உங்களுக்கு கையிருப்புக்கு கரையிறது மட்டும் இல்லை, கடனும் வாங்க வைக்கும். கடனுக்காக நீங்கள் வட்டி கட்டுற சூழ்நிலை இருக்கு. உங்க ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை, பட் இருந்தாலும் ஏதோ ஒரு அசதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் அல்லது உங்களுடைய வியாபார விஷயத்துல சற்று கடுமை கூடும் நேரம். அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். கடுமையை கூட்டினால் உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பதட்டம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு அது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களுக்கும் ஒரு உதவியை செஞ்சுட்டு அவங்கள தலையில தட்டி உக்காத்த வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களையும் மட்டம் தட்டி வைப்பீர்கள். இதனால எல்லாரும் உங்களை பார்த்து பெருமைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை, புதிய முயற்சி, புதிய தொழில் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவதற்குண்டான யோசனை இன்னைக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக அமையறதுக்கு சில நபர்களின் உதவியை நாடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அரசாங்கத்தின் சில தடைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது சம்பந்தமாகவும் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமா விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு அவர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்காக நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுல கணவனுடனோ மனைவியுடனோ வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அதனால உங்களுக்கு மனசலனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான சந்தோஷகரமான நாள். நீண்ட நாட்களாக பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். கணவன் மனைவி உறவுல மனக்கசப்பு காரணமாக பிரிஞ்சு இருக்கிறவங்களை நிரந்தரமாக பிரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் மனவேறுபாடு காரணமாக கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறவங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் தீரும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல நீங்க எடுத்த முடிவு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். அந்த காரிய வெற்றிக்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. ஆரோக்கிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில மனஸ்தாபம் ஏற்பட்டதுன்னா அதை சமயோஜிதமா பேசி தீர்த்துக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்கள் ஏதாவது லோன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஏதாவது சப்சிடி வரணும் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த அரசாங்க வகையில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க ஏதாவது இடமாற்றம் கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல பூர்ண சந்திரன். அதனால தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முக்கிய முடிவு எடுப்பீர்கள். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வகையில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்துல வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சாதகமா மாறுறதுக்கு உண்டான நேரம். வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, அதுவும் இன்னும் ஒரு வாரத்துல சுக்கிரன் 2ஆம் இடத்துல பயிற்சியானதுக்கு அப்புறம் தான் சிக்கல் ஜாஸ்தியாகும். அது சம்பந்தப்பட்ட சில குழப்பங்களை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பேச்சுக்களின் மூலமாக எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது ஒரு லீகலா ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அது சம்பந்தமா மனசுல ஒரு விதமான பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பாக்கியஸ்தானாதிபதி நீச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தாமதப்படும். அதனால உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் வருவதில் தாமதம் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத கெட்ட விஷயங்களும் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பம் அதிகரிக்கின்ற சஞ்சலமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில விஷயங்களில் நீங்க தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, பட் இருந்தாலும் ஏதோ ஒரு அசௌகரியம் உடம்புல இருந்துட்டே இருக்கு. அது சம்பந்தமா ஏதாவது மருத்துவ தேவை இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த தேவை தடுமாற்றத்தை சந்திக்கும். இன்று உங்களுக்கு நிதானம் இழக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான செயல்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் அலைச்சலை ஏற்படுத்தும். சாயந்தரத்துக்கு மேலதான் அலைச்சல் ஜாஸ்தியாகும், மத்தியானம் 3 மணிக்கு மேல. அதனால வீண் அலைச்சலை காரணமாக காட்டி உங்க பேர்ல இருக்கிற தவறுகள் ஊர்ஜிதப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் இழக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால மத்தியானத்துக்கு மேல பதட்டமான செயல்பாடுகளின் மூலமாக நிதானம் இழந்து சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். கோபத்தினால் வார்த்தைகளை விட்டுவிட்டு சங்கடத்தை சந்திக்கும் சூழ்நிலை. என்ன பேசினாலும் சரி நிதானத்தை இழக்கக்கூடாது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. குடும்ப விஷயத்தை வெளியில பேசாதீங்க, வெளி விஷயத்தை குடும்பத்துல பேசாதீங்க. வெளியாட்களின் தலையீடு குடும்பத்துல இல்லாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நேர்மையை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அரசாங்கத்துக்கே எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு பணக்குழப்பம், மனக்குழப்பம், தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. போலீஸ் கேஸு, லீகல் கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இன்னைக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால முன்கோபத்தின் காரணமாக தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடிதடி சண்டை போகாம பார்த்துக்கோங்க. அடுத்தவங்க பேர்ல உங்க காழ்ப்புணர்ச்சியை காட்டாதீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளால் இழப்புகளை சந்திக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். மனசு ஒரு நிலையில இருக்காதுங்க. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு உபாயமாக இருக்கும். அதனால உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். தவறான வார்த்தைகள் மட்டுமல்லாமல் இருமாப்பான வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தந்தையுடனோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுடனோ மனப்போராட்டம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சங்கடமான நாள். எதிர்ப்புகள்னா உங்களுடைய உத்தியோக ரீதியான, வேலை ரீதியான, பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். You will be feeling low in your business. உங்களுடைய பிஸ்னஸில் ரொம்ப தாழ்ச்சியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பணப்புழக்கம் குறைவதற்குண்டான நேரம். இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. நிதானம் தேவை. மீன ராசி, சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது. வளர்பிறை சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரன் இன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி 3 மணி வரைக்கும் இருப்பார். இதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஆனால் மத்தியானத்துக்கு மேலே, அதாவது சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, அது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாகவோ மருத்துவம் சார்ந்ததாக இருக்கும். அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் விரயங்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்துக்காக இல்லை வாழ்க்கை துணையின் தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். ஆனால் சந்தோஷமான செலவு, சாயந்தரம் வரைக்கும் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. மன நிம்மதி ஏற்படும். வியாபார விஷயத்துல உங்களுக்கு செழிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இருந்தாலும் சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் அல்லது சக பணியாளர்களின் தவறுகள் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விரயம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது, ஆனால் நிறைய செலவாகும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் என்னென்னா உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியம், உங்கள் உடம்பு சப்போர்ட்டிவாக இருக்காது. அதனால் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா தான தர்மம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும். ஒன்றா உடம்பு ரீதியான விஷயம் அல்லது வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால உங்கள் பேரில் ஒரு தப்பான அபிப்பிராயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்பு கரையும். கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இருப்பினும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் சந்திப்பின் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.